நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே வரும். சிம்மம் ராசி, உங்கள் ராசிநாதன் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் தலைக்கு மேலே வெள்ளம் போனால் சான் என்ன முழம் என்ன என்று என்ற மனநிலையில் தொழிலை நடத்துவீர்கள். கட்டிய மனைவியிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் பெட்டியை தூக்கி கொண்டு பிறந்த வீட்டிற்கு சென்று விடுவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். சந்திரனின் சஞ்சாரம் நல்ல பலன்களையே கொடுப்பார். சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஆடல் பாடல் போன்ற